முருகரின் ஆறப்படை வீடான ஐந்தாம் படை வீடு thiruthanigai malai தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். வாங்க ஆலயத்தில் முருகர் சுற்றி போகலாம்.
இதுதான் ரயில்வே ஸ்டேஷனு. நீங்கள் ட்ரெயினில் வரவங்க இங்கேருந்து இறங்கி இரண்டு கிலோமீட்டர் தொலைவு இருக்குது இங்கேருந்து ஆலயத்துக்கு அந்த படி வழியாக வரணுன்றவங்க. ஸோ நீங்கள் அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்தோடனே ஆட்டோ நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை வேலூர்லேருந்து வர பஸ்ஸுங்கெலாம் கூட அந்த ஸ்டாப்பிங் நிற்கும் ரயில்வே ஸ்டேஷனில். அங்கேருந்து ஏறி இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டில் கூட இறங்கிடலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போயிடலாம். நீங்கள் இங்கேருந்தே கூட ஆட்டோ வந்து வசதி இருக்குது. மேலே மேல் மேலே திருத்தணிக்கு மேலே போகிறதுக்கும் ஆட்டோகளும் இருக்குது. இங்கே நடப்பாதையாக போகிறவங்க போயிடலாம். ரொம்ப ஒன்றும் பெரிய ரொம்ப கஷ்டமான டிஸ்டன்ஸ்லாம் லாங் டிஸ்டன்ஸ்லாம் இல்லை, கிட்ட தான் இருக்குது. இங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் வந்து நடக்கிறதுக்காக ஸ்டெப்ஸ்லாம் வந்துடும். நீங்கள் அந்த படி வழியாக நடந்து போயிடலாம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா முடி காணிக்கை செலுத்துறவங்க, காது குத்துறவங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவங்களோட இது வந்து வேண்டிக்கிட்டு இங்கே வந்து செய்யலாம் அவங்களோட வேண்டுதலை நிறைவேறதுக்காக. அப்படியே நீங்கள் அந்த ம மேலே படிக்கட்டுக்கு வழி போகணுன்றதுக்கு இந்த வழியை தான் போகணும். பார்த்தீங்கன்னா சுற்றி கடைங்களாம் இருக்கும். அந்த கடையெல்லாம் உங்களுக்கு தேவையான பொருள்லாம் கூட பூஜைக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். பூ எல்லாமே இருக்குது, எல்லாமே வச்சுருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. அர்ச்சனைக்கு தேவையான பூஜை ப பொருட்கள்லாம் வாங்கிட்டு இங்கேயே செப்பல்லாம் விட்டுறணும். ஏன்னா இதுக்கப்புறம் படிக்கட்டு ஆரம்பிச்சிது, அதுக்கு மேலே இப்போ செப்பல் போட்டுன்னு போகக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டில் ஒரு அற்புதம் அதிசயம் எல்லாமே நிறைந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஐந்து படிக்கட்டு இருக்குங்க. கரெக்டாக இங்கேருந்து நம்ம மேலே கோயிலுக்கு மேலே போகிறதுக்கு, அதாவது ஒரு வருடத்தின் முந்நூற்றி அறுபத்தி நாளை குறிக்கும் வகையில் இந்த படிக்கட்டை அமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வருடந்தோறும் பார்த்தீங்கன்னா கா இந்த டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி இங்கே படி பூஜைன்ற ஒன்று நடக்குதுங்க. இந்த முந்நூற்றி அறுபத்தி நாலு இதோட முடியுதுன்றதுனால அடுத்த நாள் ம புதிய வருடம் ஆங்கில வருடம் பிறக்க போகுது என்பதற்காக படி பூஜைன்னு ஒன்று வருட வருடம் நடத்துகிறாங்க. முப்பத்தி ஒன்றாந்தேதி காலையில் ஒரு எட்டு மணிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அந்த படி பூஜை என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அங்கே ஒவ்வொரு படிக்கட்டாக அங்கே வேண்டின்னு பக்தர்லாம் பார்த்தீங்கன்னா அதை இப்போ அவங்க வேண்டுதலுக்காக ஃபுல்லாக படியை ஃபுல்லாக படிக்க கற்பூரம் ஏற்றுறது, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் அன்றைக்கி நிறைய பூஜை பண்ணுவாங்க. ஒவ்வொரு படிக்கட்டுக்குமே பூஜை பண்ணிகிட்டே போவாங்க. பூஜை பரிகாரம்லாம் பண்ணுவாங்க. அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும். முப்பத்தி ஒன்றாந்தேதியிலேருந்து ஒன்றாந்தேதி வரைக்குமே ஃபுல்லாக விசேஷமாக தான் இருக்கும். நீங்கள் வரலாம். இங்கே உள்ள தூய்மை பணியாளர் பார்த்தீங்கன்னா ஆலயத்தை சுற்றி இருக்கிற எல்லா இடத்தையும் சுத்தப்படுத்தி ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க. நான் பார்த்தேன் கண்ணு இருக்கோ படிக்கட்டுலேருந்து எல்லா இடத்தையும் இருக்கிற குப்பைங்க எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது பார்க்கும் போதே வந்து அவங்களோட பணியை ரொம்ப நான் பாராட்டுறேன். இங்கே நீங்கள் வழி நெடுக்கிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஜோசியம் பார்க்குறவங்களாம் இருப்பாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பார்க்கலாம். ஜாதகம் அந்த மாதிரி பேர் பொருத்தம், அந்த உங்களோட பெயர் எல்லாமே வந்து உங்களுக்கு தேவையான ராசி நட்சத்திரம்லாம் தெரியும்னா பார்த்துக்கலாம். இல்லைன்னா உங்களோட நேராக நீங்கள் சாமி பார்க்கறதுக்கும் போகலாம். இங்கே சிவன் கோயிலுக்கு சிவன் ஆலயத்தையும் நீங்கள் தரிசித்துட்டு அப்படியே செல்லலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் தான் பார்த்தீங்கன்னா சரவண பொய்கை என்று கூறுவாங்க. அதாவது முருகப்பெருமான் சரவண பொய்கை தீர்த்தத்தில் கார்த்திகை பெண்களுக்கு குழந்தையாக அவதரித்த திருக்குளம் தாங்க இந்த சரவண பொய்கை என்று கூறுவார்கள். அதாவது ஆறு படையிலையும் ஆறு சரவண பொய்கை இருக்குங்க. இப்போ இங்கே இருக்கிற திருத்தலத்தை பார்த்தீங்கன்னா திருத்தணிகை சரவண பொய்கை தீர்த்தத்தில் நீராடுவோர் தங்களது உடல் உபாதைகள் பாவங்கள் கலைக்கப்படுவதாக ஐதீகம். சரவண பொய்கையில் நீராடிய பின்பே படிக்கட்டு வழியாக மலைக்கோயிலுக்கு சென்றடைகிறார்கள். அதாவது ஆடி கிருத்திகை திருவிழா போது பார்த்தீங்கன்னா மலைக்கோயிலில் உற்சவர் அலங்காரத்துடன் பவனி வந்து தெப்பக்குளத்தில் இங்கே உள்ள தெப்பக்குளத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வருவாருங்க. அது பார்க்கும்போது ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் என்று கூற கூறுகிறார்கள் இங்கே இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வருடந்தோறும் நடைபெறும், அதாவது ஐப்பசி மாதம் தமிழில், இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தில் நடைபெறும் ச கந்த சஷ்டி சூர சம்கார விழா வந்து இங்கே நடைபெறாதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் சு அசுரனை வந்து முருகன் வந்து வ வதம் செய்வார். அந்த வதம் செஞ்சுட்டு அங்கேருந்து அவரோட கோபம் தணிக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்த தலம் தாங்க தணிகை மலை என்று கூறுவார். அதாவது திருத்தணிகை என்றும் பெயரும் வந்தது. இதனால தான் வந்து முருகப்பெருமான தன் கீரிய சக்தியான தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில், அதாவது அந்த போரில் வெற்றி பெற்ற பிறகு பார்த்தீங்கன்னா முருகருக்கு தெய்வானையை திருமணம் செய்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இச்சா சக்தியான திருத்தணிகை மலையில் உள்ள வள்ளியம்மையை வந்து திருமணம் செய்து கொண்டாருங்க. இதுதாங்க இந்த ஆலயத்தில் மிகவும் ஒரு சிறப்பான த விழா.
நிறைய பக்தர்கள் வேண்டுதலுக்காக பார்த்தீங்கன்னா கா இது மார்கழி மாதம் இப்போ கூட பார்த்தீங்கன்னா காவடி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே எல்லா படிக்கட்டுலையும் கற்பூரம் சேர்த்துட்டு வந்தாங்க. அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வர்றது, இது எல்லாமே அவங்களோட வேண்டுதலுக்காக நிறைய பேர் அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக இங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போதே நல்லா இருந்தது. நமக்கும் இந்த மாதிரி ஒரு ஆசையும் இருக்குது, நம்மளும் இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதாங்க கோபுரம். கோபுரம் தரிசனம் கோடியும் புண்ணியம் என்று சொல்லுவாங்க. கோபுர தரிசனம் செஞ்சுக்கிட்டு அப்படி நம்ம போனோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வழி போயிருந்தது. இப்போ வந்து அது பராமரிப்பு பணி ஏதோ நடந்துகிட்ருக்கு போல இருக்குது. அதனால் வந்து இப்போ ரைட் சைடில் கட் பண்ணி மேலே போனோம் படிக்கட்டுக்கு. நேராக அந்த கோபுரம் வழியாக போக முடியாது. வேலை நடக்கிறதுனால கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறது போல் இருக்குது. அதனால் வந்து ரைட் சைடில் போக சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு விநாயகர் ஆலயமும் இருக்குது. அந்த விநாயகரை தரிசிச்சுட்டு அப்படியே நீங்கள் நம்ம மேலே நடக்க வேண்டியது தான் படிக்கட்டில்.
ஆனை முகனை தரிசனம் செஞ்சுட்டு அப்படியே பின்புறமாக நடந்து படிக்கட்டுக்கு மலை மேலே ஏறி வரும்போது பார்த்தீங்கன்னா சிறிது தூரம் கொஞ்சம் ஏறி வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ரைட் சைடில் ஒரு வழி வருங்க. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் நடக்க முடியாதவன்றவங்க பார்த்தீங்கன்னா அந்த வழியில் பயணம் செய்யலாம். எதுக்காகனா உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும், உங்களுக்கு கால் வலி எதுவுமே இருக்காது, உங்களுக்கு ரொம்ப நடக்க முடியலன்றவங்க அந்த வழி யூஸ் பண்ணாங்க. ரைட் சைடில் தான் வருது அது வழி. அப்படியே அந்த வழி வந்தால் இவங்க எல்லாமே ஒன்றா இங்கே ஜாயிண்ட் ஆகிடுவாங்க. இங்கேருந்து ஒரு ஐம்பது படிக்கட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மேலே மலைக்கு. அது கொஞ்சம் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். முந்நூற்றறுபத்தஞ்சு படியில் இது ஒரு ஐம்பது படி மட்டும் தான் மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அவங்க இந்த ப்ளைனாக அந்த தரப்பாலத்து வழியாகவே வந்து மேலே நடந்து வந்துடுவாங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சி படி ஏறி மேலே வந்துட்டோம். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி சன்னதி இதுதாங்க. இங்கே மலை மேலே உள்ள நம்ம முருகரை தரிசிக்க மேலே வந்துட்டோம். லெஃப்ட் சைடில் தான் இப்போ நம்ம போனோம். ஃப்ரீ தரிசனம், அப்புறம் டிக்கெட் போகிறவங்க எல்லாமே இந்த லெஃப்ட் சைடில் போவாங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பூஜை பிரசாதம்லாம் விற்பாங்க, அங்கே தான் வந்து இருக்கும். ஸோ இப்போ நம்ம லெஃப்ட் சைடில் போகும்போது இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உட்காரத்துக்காக வச்சுருக்காங்க. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்க பார்த்தீங்கன்னா ஒரு கோபுரம் பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம படிக்கட்டு மேலே ஏறி வரும்போது அந்த கோபுரத்துக்கு வழியாக தான் வருவாங்க. இப்போ அந்த பராமரிப்பு பணிக்காக நம்ம இந்த ரூட்டில் வந்திருக்கோம். அதாவது ஆடி மாதத்தில் நடக்கக்கூடிய கிருத்திகை, ஆடி கிருத்திகை காவடி ரொம்ப ஃபேமஸ் இந்த ஆலயத்தில். அப்போ ஃபுல்லாக தரிசனம் காண வந்து பார்த்திங்கன்னா மக்கள் ஏராளம் பேர், லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. அப்போ இந்த ரெண்டு வழியுமே வந்து ஓப்பனில் தான் இருக்கும். நிறைய ஒரு மூணு நாலு வழி விட்ருவாங்க. எல்லா பக்கமும் வந்து ஓப்பனில் விட்டுருவாங்க மேலே ஏறி வர்றதுக்கு. ஏன்னா க்ரௌடு காவடி எடுத்துனதுனால கட்டு
க ரொம்ப அதிகமாக இருப்பாங்க ஜனங்க. இந்த இடத்துல நம்ம கற்பூரம் ஒன்று ஏற்றிட்டு நம்ம சாமியை வெளியேருந்து கும்பிட்டுட்டு கோ கோ நம்ம அப்படியே நம்ம போக வேண்டியது தான். அதாவது இந்த ஃப்ரீ தரிசனத்துக்காக தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். இங்கே லைன் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கூட்டங்க இன்றைக்கி சண்டே. ஸோ மார்கழி மாதம் சண்டேன்றதுனால என்னன்னு தெரியல, இன்றைக்கி ஜனம் வந்து டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே வந்துட்டாங்க. க்ரௌடு ரொம்ப அதிகமாக தான் இருந்தாங்க க்ரௌடு. கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணி ரொம்ப நேரம் அதுக்காக க்ரௌடு இருந்தால் கூட பார்த்திங்கன்னா தரிசனம் கொஞ்சம் சீக்கிரமாக தான் முடிஞ்சுது. எங்களுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் முடிச்சிட்டோம் தரிசனம். தங்களுடைய ஓன் வாகனத்தும், அதாவது பைக்கு, காரு, வேனு இந்த மாதிரி கொண்டு வரவங்களாம் பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்லாம் கூட நிறைய பேர் வராங்க டூரிஸ்ட்டுக்காக இந்த பக்கம் அந்த கோயில் ஆலயத்தை தரிசிக்க. அவங்க எல்லாம் பார்த்தா இந்த மலை மேலே வந்தால் இங்கே தான் பார்க்கிங் பண்ணணும். இங்கே பார்க்கிங் பண்ணிட்டு படி ஏறி வரத்துக்கும் இங்கே வழி இருக்குது. பார்க்கிங் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா மேலே இந்த வழியாகவே நீங்கள் மேலே ஏறி வந்துடலாம். அதுக்கும் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது அங்கே காட்டுற பாருங்க, இந்த வழி தான் அதை வந்து பாருங்கள். காருங்களாம் ஸ்ட்ரைட்டாக கீழே திருத்தணியிலேருந்து மேலே மலை மேலே வரைக்கும் வழி இருக்குது. ஸ்ட்ரைட்டாகவே மேலே வந்துடலாம். அவங்களுக்கு வந்து படிக்கட்டெலாம் எந்த வழியும் வர வேண்டியதில்லை. அவங்களுக்கு இந்த அதுக்கான ஒரு ஏற்பாடும் இங்கே சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் வசதியெலாம் கூட நல்லா தான் இருக்குது. எல்லாமே நல்லா சுத்தபத்தமாக இருக்குது. எல்லாமே பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற லைன் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தர்ஷனுக்கான லைனு. இந்த லைனில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த லைன் வழியாக போய்ட்டு அதுக்கப்புறம் மேலே போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போ கொஞ்சம் தாண்டி போன உடனே பார்த்தீங்கன்னா கட்டண தரிசனம் வரவங்க பக்தர்களுக்கு லைன் இருக்குது. அந்த லைனுக்கும் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற கூட பார்த்தீங்கன்னா உணவு அன்னதானம், அதாவது காலையில் மதியம் நைட்டு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் போடுறாங்க. அதாவது அந்த டைமில் நீங்கள் ச டைமில் அவங்க சொல்லியிருக்க டைமில் நம்ம போனால் கரெக்டாக அங்கே சாப்பிட்லாம். அந்த டைமில் வந்து வரும் பக்தர்களுக்கு எல்லாருக்குமே கரெக்டாக சாப்பாடு போடுறாங்க. நல்லா தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. காத்திருந்து பக்தர்களும் சாப்பிட்றாங்க அன்னதானத்தை. ஸோ நம்ம இப்போது இங்கே இருக்கிற ஜனம்லாம் பார்த்தீங்கன்னா லைனில் வந்து ஃப்ரீ தரிசனத்துக்கு நிற்கிறாங்க. அதே மாதிரி இந்த சிறப்பு தரிசன கட்டணத்துக்கும் நிற்கிறாங்க லைனில் வந்து. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஓன் வெஹிக்கிளில் வரவங்களாம் இந்த வழியாக தான் வருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இங்கே மொட்டை அடிக்கிறதுக்கு, அவங்களுக்கு குளிக்கிறதுக்கு எல்லா வசதியுமே மேலே இருக்குது. ரூம் எல்லாமே மேலே இருக்குது. அவங்களோட லக்கேஜ்லாம் வைக்கிறதுக்கு கூட இங்கே ஒரு லாக்கர்லாம் கூட இருக்குது. மேலேயே வந்து வச்சுருக்காங்க. அது எல்லாமே சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய லைன் தான் பார்த்தீங்கன்னா சிறப்பு கட்டண தரிசனம் இது. அதுக்கப்புறம் இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மருத்துவம் இருக்குங்க. அதாவது உங்களுக்கு எமர்ஜென்சியாக பே யாராச்சும் இங்கே வர பக்கத்தில் ஏதாச்சும் ஆச்சுன்னா எமர்ஜென்சியாக ஃபஸ்ட் எய்டு கொடுக்கறதுக்காக இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு கிளினிக் சின்னதாக வச்சுருக்காங்க. அங்கே தேவையான முதலுதவி அனைத்து எல்லாமே இருக்குது. அங்கே வந்து ம மருத்துவர் இருக்காங்க, அதுக்கு டெக்னீஷியன் எல்லாருமே இருக்காங்க அங்கே. இந்த வழியாகவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி கிருத்திகை டைமில் படிக்கட்டு இந்த வழியாகவும் மேலே ஏறி பக்தர்கள் வருவாங்க காவடியெல்லாம் எடுத்துகிட்டு. இதான் பேக் சைடு இது வந்து.
இப்போ நீங்கள் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டெப்ஸ் தெரியுது பார்த்தீங்கன்னா, இந்த படிக்கட்டு வழியாக தான் பார்த்தீங்கன்னா உள்ளே போன பக்தர்கள்லாம் வந்து மூலவரை தரிசனம் செஞ்சுட்டு முருக பக் முருகரை தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வரக்கூடிய வழி. இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பிரசாதம் இருக்குது. அங்கே பார்த்தா நீங்கள் காசு கொடுத்து உங்களுக்கு தேவையான பிரசாதம் வாங்கி சாப்பிட்லாம். நான் உங்களுக்கு முழுவதுமாகவே ஆலயம் சுற்றி காட்டிட்டேன். உங்களுக்கு எல்லா தகவலும் இந்த இதுலேயே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் சொன்ன தகவல். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பொது தரிசனத்துக்காக லைனில் வந்து நிற்கிறோம். பொது தரிசனத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ லைன் நிற்கிறாங்க பாருங்கள். இந்த போர்டு என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கோபம் தணிந்த மலை ஐந்தாம் படை வீடு அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது முருகர் வந்து சூர பத்மாவனை வதம் செஞ்ச பிறகு அவரோட கோபம் வந்து இந்த மலையில் வந்து தான் தணிந்தது. அதனால தான் இங்கே தணிகை மலைன்னு வச்சாங்க. இப்போது திருத்தணி என்ற ஒரு பயிராக மாறிடுச்சு. திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டுங்க. சிறப்பான ஒரு தரிசனம். அதாவது ராஜ அலங்காரத்தில் இருந்தார் முருகர், நல்லா தரிசனம் கொடுத்தார் எங்களுக்கு. அதே மாதிரி வள்ளி தெய்வானை அம்மையாரையும் தரிசனம் செஞ்சோம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை வந்து இந்த கோயிலில் வந்து முருகரை வணங்கிட்டு போங்க. ஏன்னா அந்த ஆலயத்தோட சிறப்பையும் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எல்லாமே நானும் தோழ உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.